ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Sunday எடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் தான் இன்றைக்கி vlogல போட்டிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நைட்டே நல்லா பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தேங்க, Adai dosai செய்யலான்னு சொல்லி. சூப்பராக மாவு ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அதில் வந்து வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சட்னி பிடிக்கும். தேங்காய் சட்னி, இஞ்சி சட்னி, கார சட்னி, அவியல் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் சட்னி பிடிக்கும், அதனால் நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். சூப்பராக Adai தோசையும் செஞ்சாச்சு. நல்லா சாஃப்டான Adai dosai, சூப்பராக ஒரு சட்னி, ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. மதியம் லஞ்சுக்கு நல்ல கம கம கமன்னு ஒரு மீன் குழம்புங்க. நல்ல கெட்டியாக meen kulambu, நல்ல ஏடெல்லாம் படிஞ்சு சூப்பராக இருந்தது, எண்ணெய் பிரிஞ்சு. நீங்களும் இது மாதிரி நம்ம சேனலில் meen kulambu வீடியோவும் இருக்குது, மீன் பொரிக்கிற வீடியோவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. சூப்பரான ஒரு மொறு மொறு மொறுன்னு மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நான் தவா ஃப்ரை தான் பண்ணுவேன், ஆயில் ஃப்ரை பண்ண மாட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் மீன் நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். லஞ்சுக்கு வந்து மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், தயிர், meen kulambu வச்சுருக்கேன். கெட்டியாக வச்சுருக்கேன் meen kulambu. மீன் குழம்புல மீன் உடையாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். டிப்ஸ் எல்லாம் நான் மீன் குழம்புல சொல்லியிருக்கேன், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒரு நாலு மணி போல் ஈவினிங் செம்மையான மழைங்க இங்கே பெங்களூரில். ஒரு மணி நேரம் நல்ல பெரிய காற்று இடியோட சரியான மழை பெஞ்சுது. நல்லா ட்ரையாக இருந்த கீழே தரையெல்லாம் நல்லா தண்ணி அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொருத்தவங்க வீட்டில் கூட தண்ணி வந்துருச்சுங்க. அவ்வளோ பெரிய மழை. பின்னாடி போய் நம்ம வீடியோ எடுக்கலான்னு போனப்போ நல்ல காற்று மழை, வீடியோ எடுக்க முடியல. தூரத்துலேருந்து பார்க்குறப்ப நிறைய வீடே தெரியலைங்க, அவ்வளோ இருட்டாக மழை. நல்ல சரியான மழை. ஒரு மணி நேரம் உங்களுக்கு பார்க்குறப்போ தெரிஞ்சிருக்கும். அங்கங்கே நிறையா தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். நல்ல அந்த எப்படி சொல்கிறது, அந்த கோடையில் நல்ல ஹா நல்ல சரியான வெயிலப்போ மழை சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.